அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உன்னுடைய வண்டலூரிலிருந்து பேசுகிறேன். நீ நீண்ட நாள் எதிர்பார்த்து கொண்டிருந்த உன்னுடைய துணை, உன்னுடைய இணை உன்னோடு இன்றைக்கு பேச இருக்கிறார். கண்டிப்பாக பேசும். எவ்வளவு நாட்கள் நீ காத்து கொண்டிருந்த அந்த நல்ல நேரம் இன்றைக்கு வந்துவிட்டது. ஆசை ஆசையாய் மிகவும் எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருந்த அந்த நல்ல எதிர்பார்ப்பு இன்றைக்கு நிறைவேறும். எப்பொழுது எப்பொழுது அது நடக்கும்? அந்த பேச்சு எப்பொழுது தொடக்கம்? இது நடக்குமா? அது நிகழுமா? கிடைக்குமா? ஒரு நல்ல அன்பு கிடைக்குமா? நல்ல வார்த்தை, சுமூகமான வார்த்தை அங்கிருந்து வருமா? என் துணை, ஆஹா, எவ்வளவு எதிர்பார்ப்பு! அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறுமா என்று எண்ணி எண்ணி ஏங்கி ஏங்கி தவித்த அந்த நல்ல நேரம் இன்றைக்கு நடக்கும், நிகழும். அப்பா, உன்னுடைய எதிர்பார்ப்பை, உன்னுடைய காத்திருப்பை நான் இன்றைக்கு முடிவுக்கு கொண்டு வருவேன். உன் துணை உன்னோடு பேசும். உன் அன்பு, உன்னுடைய அன்பு, உன்னுடைய இதயம், உன் இதயத்தில் அமர்ந்திருக்கிற அந்த எழுச்சியான நேரம், மகிழ்ச்சியான ஒரு நேரம் இன்றைக்கு கைகூடப் போகிறது. நீ மகிழ்ச்சி அடைய அப்பா உனக்கு அந்த நிகழ்வை நிகழ்த்தி காட்டுவேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பேசவிருக்கிற உன் துணை பேசிக்கொண்டே இருக்கும். இனிமேல் உன்னோடு பேசிக்கொண்டே இருக்கும். அந்த அன்பு உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இன்று முதல் நீ பார், தடையே இல்லாமல், எந்த விதமான முடையும் இல்லாமல், யாருடைய தலையீடும் இல்லாமல் அந்த துணை உன்னோடு பேசும், உன்னோடு நேசம், உன்னோடு நேசம். அது மட்டும்தான் இனிமேல், அந்த காற்று மட்டும்தான் இனிமேல் வீசும். நீ எதிர்பார்த்த அந்த மயில் தோகையினுடைய வருடல் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய துணையினுடைய அரவணைப்பு அதிகமாக கிடைத்துவிடும், அண்டி கிடைத்துவிடும், அழகாக கிடைத்துவிடும்.
ஆறுதலாக இருந்துவிடும். அவ்வப்பொழுது கிடைக்கும் அன்பு, அன்பு மிளிரும். அந்த சுகமான நேரங்கள் உனக்கு வந்து சேரும். நீ அப்பாவுடைய இந்த வாழ்த்தோடு நீ கேட்ட அந்த பாதுகாப்பு கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைத்துவிடும். அது உறுதிப்படும், நிலைப்படும், நீடிக்கும், இந்த நிகழும், கண்டிப்பாக நிகழும். பார், அப்பா சொன்ன வார்த்தை அப்படியே நடக்கும். அதை நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு என் அன்பு பிள்ளையே. இன்று முதல் உனக்கான சொர்க்கமான வாழ்க்கை ஆரம்பித்து விட்டது. பேசும், பேசும், உன் துணை பேசும். இனிமேல் வசந்தம் உன் வாழ்க்கையிலே வீசும். அல்லாஹ் மாலிக்.